ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. இந்த varahi அதனை உனக்கு சொல்கின்ற இந்த நேரத்தில் ஒருவேளை உன் அம்மா உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ இத்தோடு வெளியேறிவிடலாம். மேலும் varahi என் வாக்கினை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கு இல்லை. ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைக்காது. அதனால் என் மீது நம்பிக்கை வைத்து நிச்சயமாக இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கப் போகிறது என்று நீ ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கான விஷயம் உன்னை வந்து சேர்வதை யாராலும் தடுத்து நிறுத்தவிட முடியாது. அதிர்ஷ்டத்தை அம்மா கொடுக்கும் பொழுதே பெறாமல் இருந்துவிட்டு அதன் பிறகு அம்மா எனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பக்கூடாது. அம்மா உன் வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் உன்னை சோர்வடைய வைக்கவில்லை. மேலும் மேலும் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை யோசிக்க வைத்திருக்கிறது. இனி இந்த வாழ்க்கையை எப்படி வாழப் போகிறோம் என்று நினைத்த உனக்கு நீ இப்படித்தான் நல்லபடியாக வாழப் போகிறாய் என்பதனை உனக்கு அறிவுறுத்தியிருக்கின்றது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு பொடி பொடியாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. varahiயின் அருளோடும் அன்போடும் என் குழந்தை வெற்றியினை நிறைவாக பெறக்கூடிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் அது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்னும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ மறுத்து விடாது. நடக்காது என்று எந்த ஒரு செயலையும் நீ ஒரு பொழுதும் எண்ணி விடாதே. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுக்க நினைப்பதை சர்வ நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து கிடைப்பது எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த varahi உன் வாழ்க்கையில் வருகின்ற பொழுதெல்லாம் ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார். நமக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் என்னவென்று உன்னை எப்பேற்பட்ட நிலையில் இந்த varahi எப்பேற்பட்ட நிலைக்கு அழைத்து வந்திருக்கின்றேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கஷ்டம் அதிகமாக இருக்கிறது என்று நினைத்து வருத்தப்படாதே. இறை சக்தியை அதிகமாக தேடத் தொடங்கு. தெய்வத்தின் மீது அதிகமாக நாட்டம் செய். தெய்வத்தை தேடி செல்லும் பொழுது உனக்கு அங்கே ஏமாற்றங்கள் கிடைப்பதில்லை.
உனக்கு நன்மைகள் தான் நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட துன்பத்தில் எல்லாமோ நாம் தெய்வமே கதி என்று தெய்வத்தின் பாதத்தை சரணடைந்து கிடந்தோம். ஆனால் இப்பொழுது எல்லா விஷயங்களுமே உனக்கு நடந்தால் பார்க்கலாம் என்பது போல மாறிவிட்டது. கஷ்டப்பட யாருக்கும் இங்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள யாருக்கும் மனதில் எண்ணம் இல்லை. நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும் என்று இருக்கும் பொழுது யாருக்குத்தான் இதன் மீது அக்கறை வரும் என்று தான் உன் varahi நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எல்லோரையும் சொல்லவில்லை, ஒரு சில குழந்தைகள் அப்படித்தான் இன்னமும் இருக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய குழந்தை நீ இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பும் பற்றும் கொண்ட என் குழந்தை, உனக்காக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவாக நான் சொல்லிக் கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் வரும்பொழுது நல்ல திருப்பங்களும் நல்ல சூழ்நிலைகளும் என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்திருப்பது இந்த varahi என்று நீ சொன்னால் அது மிகையாகும். ஏன் தெரியுமா? அம்மா நல்ல நேரத்தை எதிர்பார்க்கின்றேன். என் குழந்தை மனதளவில் எப்பொழுது நான் நினைத்தது எல்லாம் நடக்கும், நம் varahi நமக்கு கை கொடுப்பாள் என்று நினைக்கின்றாயோ அந்த நல்ல நேரத்தை தான் உன் varahi நான் எதிர்பார்க்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைப்பதை சரியாக நினைத்து வைத்துவிட்டால் நான் கொடுப்பதையும் நம்பிக்கையோடு உனக்கு கொடுத்து விடுவேன். எந்த இடத்திலும் தரம் புரண்டு விடாதே. ஏனென்றால் நாளுக்கு நாள் உன்னுடைய ஆசைகளும் தேவைகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கின்றாய். ஒரு நாள் இது முக்கியம் என்கின்றாய், அடுத்த நாள் வேறொரு விஷயத்தை முக்கியம் என்கின்றாய். ஒன்றை விட இன்னொன்று நல்லதாக இருக்கிறது என்றவுடன் சற்றென்று உன்னுடைய மனதை ஒட்டுமொத்தமாக மாறிவிடுகின்றதல்லவா? அப்படியானால் நீ நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கான நன்மையை விட்டுவிட்டு தேடிக்கொண்டிருப்பது போல உனக்கு தோன்றிவிடும். இப்படி மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் கடைசியில் எந்த விஷயத்தையும் நீ நிலையாக பெற்றுவிட மாட்டாய். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று நீ திரும்பி பார்த்தால் அங்கு எதுவுமே உன்னை தேடி இருக்காது. அதனால் எதிர் வருகின்ற சூழ்நிலைகள் சரியாக பெற்றிட இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிறைவாக உனக்கு கொடுத்திட எப்பொழுதுமே ஒரு நிலையான எண்ணம் கொண்டு நீ வாழ்க்கையை வாழ பழகு. நிலையாக இருப்பவர்கள், நிலையான விஷயங்களை எண்ணுபவர்கள் எப்பொழுதும் எப்பொழுதுமே ஒரு நிலையான எண்ணம் கொண்டு நீ வாழ்க்கையை வாழ பழகு. நிலையாக இருப்பவர்கள், நிலையான விஷயங்களை எண்ணுபவர்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் தோற்றுப்போனதாக சரித்திரம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அம்மாவின் முன்னால் வந்து நின்றுவிட்ட பிறகு நமக்கு துன்பம் என்று நீ எண்ணிவிடக்கூடாது. அம்மாவின் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே நிரந்தரமாக கொடுப்பாள் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த நேரத்தில் நான் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதில் ப பதிகிறது என்றால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு நல்ல புரிதல் உனக்கு வந்துவிடும். எல்லோரும் தானா என்று வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். புதிய இடத்தை பார்த்தோம், புதிய பொருட்களை பார்த்தோம், அப்படியே என்று இருந்துவிட வேண்டும் என்று நினைத்து விடுகின்றாய். ஆனால் அடுத்தடுத்து என்னவென்று நீ யோசிக்க மறந்து விடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, இருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுதான் இங்கேயும் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறது இல்லை, அதற்கு முன்பே இன்னொரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு உன்னுடைய மனதை அலைப்பாய விட்டு விடுகின்றாய். கிடைப்பது கூட உன்னை கண்டதும் உன் அருகில் வராமல் திரும்பச் சென்று விடுகின்றது. இனியாவது இந்த வாழ்க்கையின் சந்தர்ப்பங்களை எல்லாம் உனதாக்கிட, உன் வெற்றியை உறுதி செய்திட எப்பொழுதும் மனநிறைவோடு இருக்க பழகு. எல்லா நேரத்திலும் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் சரியான சந்தர்ப்பத்தில் அது உன்னை வந்து சேரும். அப்படி அது உனக்கு கிடைக்கும் பொழுது அதை நீ சரியாக உனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதை முழுமையாக நீ நிறைவாக இருந்துவிட்டால் போதும். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொன்ன சொல் மீறமாட்டேன். அம்மா சொல்லிவிட்ட விஷயத்தை உன் வாழ்க்கையாக்காமல் நான் வேறு எங்கும் சென்று விட மாட்டேன். ஆகையால் நீ மட்டும் உன் மனதை மாற்றிக்கொள்ளாமல், மனதை தவறவிடாமல் இருந்துவிட்டால் போதும். எதிர் வருகின்ற சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என்றும் உன்னை நிறைவாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்படிப்பட்ட மாற்றங்களை உன் வாழ்க்கையில் சற்றென்று ஒரு நொடியில் இந்த இயற்கை கொண்டு வந்துவிடும் தெரியுமா? முதலில் அதனால் எதற்குமே மதிப்பு கொடுத்து எந்த விஷயம் எப்படி நடக்கும் என்பதை புரிதல் இல்லாமல் தேவையில்லாத எந்த ஒரு செயலையும் செய்துவிடாதே. எப்பொழுதுமே நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையான ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்றால் அதற்கு எப்பொழுதுமே உன்னுடைய கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும். அதை பெற்றுவிட்ட பிறகு அதன் அருமையை உணர்ந்து புரிந்து அதனை பத்திரமாக வே எடுக்க வேண்டும். இதைதான் இந்த varahi உனக்கு இன்று சொல்ல வந்த மிக மிக முக்கியமான விஷயம். நீ நினைத்தது உன் கைகளில் கிடைக்கப் போகின்ற தருணத்தில் தேவையில்லாத எந்த ஒரு செயல்களையும் நீ செய்துவிடக் கூடாதல்லவா? அதனால் தான் varahi சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உன் மனதில் நான் நிலைநிறுத்தி வைக்கச் சொல்கின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எதிர் வருகின்ற துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு பறந்தோடிவிடும். நல்ல நேரத்தில் நீ நல்ல விஷயங்களை மட்டும் எப்பொழுதும் செய்து கொண்டே இரு. உனக்கு நல்லது மட்டுமே நடந்து கொண்டிருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.